Police டிபார்ட்மெண்ட்ல போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அண்ட் போலீஸ் வந்து பப்ளிக் பிளேஸில் ஒரு பப்ளிக், ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் இவங்க கிட்ட தேவையில்லாத வார்த்தை அடிக்கிறது, சம்பந்தமே இல்லாமல் சிஎஸ்ஆரும் இல்லாமல் எஃப்ஐஆரும் இல்லாமல் ஸ்டேஷனில் தூக்கிட்டு போய் அடிக்கிறது, துன்புறுத்துறது, இந்த மாதிரிலாம் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம இந்தியாவின் சுப்ரீம் கோர்ட்டாக இருக்கட்டும், தமிழ்நாட்டின் உயர்நீதிமன்றம் சென்னை கோர்ட்டாக இருக்கட்டும், மதுரை பெஞ்சா இருக்கட்டும், அது போக மனித உரிமைகள் ஆணையம் ஹியூமன் ரைட்ஸ், இது எல்லாமே வந்து காவல்துறைக்கு பல்வேறு அறிவுறுத்தல்கள் வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு குற்றவாளியை நீங்க எப்படி ட்ரீட் பண்ணணும், ஒரு நிரபராதியை நீங்க எப்படி ட்ரீட் பண்ணணும், ஒரு குற்ற வழக்குல சாட்சியம் சொல்ல வராங்க அப்படின்னா அவங்களை எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லுது, ஹை கோர்ட்டும் சொல்லுது, ஹியூமன் ரைட்ஸுமே சொல்லுது. ஆனா இதை எதையுமே பொருட்படுத்தாம ஒரு சில காவலர்கள் ஆபீசர்ஸ் வந்து இதை ஒபே பண்ணாம இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த சமுதாயத்துல வந்து ஒரு சில சம்பவங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை எல்லாமே தெரியணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்புல வந்து ஒரு போலீஸ்னா என்ன, அவங்களுடைய பவர்ஸ் என்ன, ஹைரஸ் என்ன அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் அண்ட் இந்த வீடியோ வந்து வேணும், இந்த தொகுப்பு வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு தாட் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்புல வந்து தெளிவாக பார்க்கலாம்.